அன்பானவர்களே, இன்றைக்கும் 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 24வது வசனத்தை நாங்கள் வாசித்து தியானிக்கலாம். நன்றி செலுத்திய பின்பு அவர் அதை பிட்டு, இது உங்களுக்காக கொடுக்கப்படுகிற என்னுடைய உடல், என்னை நினைவில் வைத்துக் கொள்ளும்படி இதை செய்யுங்கள் என்றார். என்னை நினைவில் வைத்துக் கொள்ளும்படி இதை செய்யுங்கள் என்று சொன்னார். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த போது எத்தனையோ அற்புதங்கள் அடையாளங்களை தாராளமாகவே செய்தார். மரித்தோரை உயிர்ப்பித்தார், தண்ணீர் மேல் நடந்து போனார், 5 அப்பங்களை 5000 பேர்பட்ட ஜனங்களை போஷித்தார். சொல்ல முடியாத எத்தனையோ அற்புதங்கள் அடையாளங்களை செய்திருந்தாலும் கூட தம்முடைய சீஷர்களை பார்த்து அவர் சொல்லுகிற காரியம், இந்த கடைசி ராபோஜனம் உங்களுக்காக பிக்கப்பட்ட இந்த சரீரத்தையும் உங்களுக்காக சிந்தப்பட்ட இந்த இரத்தத்தையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுது என்று சொன்னால் நான் வரும் வரையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்? ஆண்டவர் செய்த அற்புத அடையாளங்கள் எத்தனையோ இருக்கிறதே, அதில் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் கூட பரவாயில்லை. ஆனா அது எல்லாவற்றையும் நீங்க மறந்தாலும் கூட பிரச்சனை இல்லை. நான் செய்த அற்புத அடையாளங்களை மறந்தாலும் பிரச்சனை கிடையாது. நான் போதித்ததை கூட சில வேளை நீங்க மறந்தால் கூட அது ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்காது. ஆனால் நான் வரும் வரைக்கும், நான் வரும் அளவும் இந்த கடைசி ராபோஜனம் உங்களுக்காக செய்யப்பட்ட இந்த கடைசி என்னுடைய மரணத்தை நினைவு கூறுங்கள் என்று சொல்வதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், அன்பானவர்களே, அற்புத அடையாளங்கள் செய்து முடிக்க முடியாத ஒரு பெரிய காரியத்தை கர்த்தருடைய மரணம் நம்முடைய வாழ்க்கையில செய்து முடிக்க போதுமானது. அற்புத அடையாளங்கள் ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு, ஒரு சூழ்நிலைக்கு தான் செய்யப்பட்டது. ஆனா கர்த்தருடைய மரணமோ முழு உலகத்திற்கும் எப்பொழுதுமே செய்யப்பட்டது. இது மாத்திரமல்ல, கர்த்தருடைய அற்புத அடையாளங்கள் எல்லாமே இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்கிற வரைக்கும் தான் அவைகள் பிரயோஜனமானது. இந்த உலகத்தோடு அது எப்பேற்பட்ட அற்புதங்கள் ஆனாலும் அகன்று போகும், மறந்து போகும். ஆனால் கர்த்தருடைய மரணமோ இந்த உலகத்துல வாழ்கிறதுக்கு மாத்திரமல்ல, இந்த உலகத்தின் வாழ்க்கையை முடித்து அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போவதற்கும் நமக்கு தேவையான ஒன்று கர்த்தருடைய மரணம் தான். அது மாத்திரமல்ல, மிக முக்கியமானது பிரியமானவர்களே, கர்த்தர் எனக்கு ஒரு அற்புதம் செய்தார், எனக்கு என்னுடைய வாழ்க்கையை மாற்றினார், என்னுடைய தேவையை சந்தித்தார் என்று சொல்வதை பார்க்கிலும் ஆண்டவராகிய இயேசு எனக்காக மரித்தார், எனக்காக அடிக்கப்பட்டார், என்னுடைய பாவங்களை சிலுவை மேல் சுமந்தார் என்ற நம்பிக்கையும் விசுவாசமும் அந்த நிச்சயமும் நம்மை தொடர்ந்து உற்சாகம் உள்ளவனாய் ஓட வைக்கும். இதை நன்கு அறிந்தபடினாலேதான் அப்போஸ்தலர்கள், எங்களுக்கு முன்பாக இருந்த பரிசுத்தவான்கள் எல்லாம் கர்த்தருடைய மரணத்தை அவர்கள் நினைவிலே வைத்திருந்தபடினால், கர்த்தருடைய மரணத்திலே முழுவதுமாய் நிரப்பப்பட்டு அதையே சிந்தித்து அதையே தியானித்துக் கொண்டிருந்தபடினாலேதான் அவர்களுக்கு முன்பாக எவ்வளவு உபத்திரவங்களும் எவ்வளவு நெருக்கங்களும் எவ்வளவு பாடுகளும் வந்த போதும் கூட சந்தோஷமாய் சிரித்த முகத்தோடு கூட அதை முகம் கொடுக்க அவர்களுக்கு உதவி செய்தது அவர்கள் பெற்றுக்கொண்ட அற்புத அடையாளங்கள் அல்ல, அவர்கள் கற்றுக்கொண்ட கர்த்தருடைய மரணத்தின் வல்லமையும் கர்த்தருடைய மகிமையின் அந்த ஐஸ்வர்யமும் தான். எனவேதான் ஆண்டவர் சொன்னார், இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நமக்கும் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அன்பானவர்களே, நீங்க எதை மறந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனா கர்த்தர் நமக்காக செய்து முடித்த, கர்த்தர் நமக்காக செய்து முடித்த அந்த தியாகம், அந்த கர்த்தருடைய மரணத்தை எப்பொழுதும் நம் நினைவில் வைத்துக் கொள்வோமாக இருந்தால், அந்த நினைவில் வைத்துக் கொண்டு அதிலே நடப்போமாக இருந்தால், எங்களாலும் ஒரு வெற்றியுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருடைய சமூகத்துல அவருடைய முகத்தை சந்தோஷமாய் பார்க்க முடியும். எனவே அந்த மரணத்தை எப்பொழுதும் எங்கள் நினைவில் வைத்துக் கொள்வோம், மற்றவர்களுக்கும் அதை போதிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென். Thank you. God bless.